இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக் குழு கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. நீதிமன்றத்தின் சுயாதீன தன்மையை பேணுவதற்காக புதன்கிழமை முற்பகல் நாடளாவிய ரீதியில் சட்டத்தரணிகள் ஒரு மணித்தியால அமைதியான எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக் குழு கூட்டம் தொடர்பில் காணொலியுடன் கூடிய விரிவான செய்திகளை எமது அடுத்த பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள். மக்கள் விடுதலை முன்னணி இன்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
ඇත්තටම ගත්තොත් මේ පිළිබඳව කරුණු
உண்மை நிலை என்னவென்றால், இது தொடர்பாக உரிய விடயங்களை சமர்ப்பிக்க சாட்சியங்களை முன்னிலைப்படுத்த போதுமான அளவு கால அவகாசம் வழங்கப்படவில்லை. அந்த சட்டத்தரணிகள் தொடர்ச்சியாக வேண்டுகோள் விடுத்தனர். உரிய முறைமை ஒன்றை தயாரித்து எழுத்து மூல சாட்சியாளர்கள் யார் என்பதனை அறிவிக்குமாறும் வாய் மூலம் மற்றும் எழுத்து மூல சாட்சியாளர்களை முன்னிலைப்படுத்த சந்தர்ப்பம் அளிக்குமாறும் கேட்டுக்கொண்டனர். அது தொடர்பான பட்டியலை எம்மிடம் சமர்ப்பிக்குமாறும் ஆவணங்களை பெற்றுக் கொள்ளுமாறும் கூறினோம். குறுக்கு கேள்விகளை கேட்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்தோம். எனினும் குழு அது தொடர்பில் பதில் அளிக்கவில்லை. அது மாத்திரமல்ல, அந்த குழுவிலிருந்த ஒரு சில உறுப்பினர்கள் பிரதம நீதியரசருக்கும் அவரது சட்டத்தரணிகளுக்கும் களங்கம் ஏற்படும் வகையில் சொற்பிரயோகம் மேற்கொண்டதாக தெரிவித்து அவர் அந்த உறுப்பினர்களை நிராகரித்திருந்தார். குழு தொடர்பாக பேசப்பட்ட அனைத்து விடயங்களும் தெளிவாக பதிவாகியுள்ளது. எதிர்காலத்தில் எவர் வேண்டுமானாலும் அதனை விசாரணை செய்ய முடியும். ஒரு சில சந்தர்ப்பங்களில் குழுவில் இருந்த 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள், 2 அமைச்சர்கள் பிரதம நீதியரசருக்கு எதிராக கீழ்த்தரமான சொற்களை பயன்படுத்திய போது அந்த திசையை பார்க்க வேண்டாம், அவற்றை செவிமடுக்க வேண்டாம், எனக்கு பதிலளிக்கவும் என அவரே கூறியிருந்தார். அவ்வாறு குறிப்பிட்ட தலைவர் தற்போது ஒன்றும் இல்லை என எவ்வாறு கூற முடியும்? அந்த கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்ட ஒளிநாடாக்களில் உள்ளன.
ඒවා රෙකෝඩ් වෙච්ච ඒ වීඩියෝ සටහන් වල තියෙනවා.